சனியும் ராகுவும் சேர்ந்துருக்குன்னு வைங்க, இது ஒரு சிக்கலான அமைப்பு. இது இந்த சனி ராகு, ராகுனாலே சிக்கல் தான். இந்த ராகு சனி சேர்க்கை மகர ராசி, கும்ப ராசி, துலாம் ராசியில் சேர்ந்திருந்தா மிகப்பெரிய யோகத்தை செய்யும். சனி தசையும் ராகு தசையும் நடக்கிறப்ப. இதே இது இந்த மூணு ராசியில் இல்லை, வேறு ராசியில் இருக்குது, அப்போ யோகம் செய்யுமானா செய்யும். எப்படின்னா, அந்த சனி ராகு சேர்ந்திருக்க ராசி அதிபதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஆட்சியாவோ அல்லது உச்சமாவோ இருந்தால் போதும், மிகப்பெரிய யோகத்தை செஞ்சிடும். எது? இந்த சனி ராகு சேர்ந்துருக்குது. சரி, இப்போது சனி ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படிங்கல தொழில் ரீதியாக அவங்க பெரிய பூமப்புக்கு வருவாங்க. நல்ல ஒரு சம்பாத்தியம். அவங்க அப்பா சாதாரண நிலைமையில பண்ண தொழிலை இவர் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் ஆக்கிடுவார், அல்லது இது பல மாநிலங்களுக்கும் பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு வந்துடுவார், பல ஊர்களில் பிரான்ச் வைக்கிற அளவுக்கு வந்துடுவார். சரி, இப்போ ராகு வலுவாக இருக்குது. எப்படி? ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ராகுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகம் அதுக்கு மறையாமல் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கிருவோம். சனி கொஞ்சம் வீக்காக இருக்கார். இந்த இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறத பற்றிலாம் பிரச்சனையே இல்லை. சனி கொஞ்சம் வீக்காக இருக்கார் அப்படின்னா என்ன ஆகும்னா, என்ன பண்ணியும் தொழிலில் நான் முன்னுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரே டைமில் 2-3 தொழில் பண்ணி அடித்து மேலே வந்துடுவாங்க. அப்போ இந்த சனி ராகு சேர்ந்துருக்கிறதுல ரெண்டில் ஏதாவது ஒன்று பலமாக இருந்தால் போதும். அதுலேயும் குறிப்பாக சனி பலமாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க வாழ்க்கையில். அதுலேயும் குறிப்பாக தொழிலில் பேரும் புகழும் சம்பாதிப்பாங்க. அவங்க ஈடுபட்டிருக்க தொழிலை சொன்னாலே இவங்க பேரை சொல்லுவாங்க, அல்லது இவங்க பேரை சொன்னாலே அவங்களுடைய தொழில் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பேரு புகழ் கிடைக்கும் சனி ராகு சேர்ந்துருக்குது. அப்போ நெகட்டிவ் இல்லையா இதில் அப்படின்னா, சனி ராகு காம்பினேஷன் இருந்து அதில் இதில் ஏதாவது ஒன்று நெகட்டிவாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செஞ்சிட்ருக்க தொழில் நிச்சயமாக சிக்கலாகும், அல்லது தான் வேலை பார்த்துட்ருக்க வேலையை விட்டு நல்ல பொசிஷனில் இருக்கையில் வெளியில் வந்துடுவாங்க. இந்த அமைப்பும் பண்ணும். அப்போ சனி ராகு சேர்க்கைங்கிறது கிட்டத்தட்ட கேட்ட அந்த வாள்ங்கிற மாதிரி எங்கிட்டு குதிக்குதுங்கிறது ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி குதிக்கும். அதை பல்ஸ் பிடிக்கிறது தான் சார் ஜோசியம்.